Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு வீடியோல விவசாயிகளுடைய நில உடைமைகளை வந்து பதிவு பண்றதுக்கு இது வரைக்கும் வந்து ஆபீசர்ஸ் லாகின்ல மட்டும்தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா CSC VLE மூலியமா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா லாகின் பண்ணி சம்பந்தப்பட்ட ஃபார்மருக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அப்டேட்ல CSC VLE CSC லாகினை வச்சு எப்படி வந்து ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்றது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியா நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து CSC VLE and இ சேவை ஆப்ரேட்டரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே தனியாக ஒரு பிரத்யேகமா ஒரு வாட்ஸ்அப் அண்ட் Telegram சேனல் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம் குரூப்பே. ஸோ இந்த குரூப்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட பிசினஸ்க்கு தேவையான அப்டேட்ஸ், சந்தேகங்கள், டவுட்ஸு, டெம்ப்ளேட்டு, மெட்டீரியல்ஸு, அது மட்டும் இல்லாமல் பேனர்ஸ், இதெல்லாமே நம்ம இந்த குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஈஸியாக உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இ-சேவை ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான common service centre, browsing centre வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க மட்டும் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஒரு குரூப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஃபார்மர் வந்து ஒரு கேம்ப் போட்டு ஃபார்மருக்குன்னு சொல்லிட்டு அக்ரிஸ்டாக்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது விவசாயிகளுடைய நில உடைமைகளை வந்து சரிபார்த்து அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு அடையாள எண் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த அடையாள எண் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த மானிய நலத்திட்டங்களா இருக்கட்டும் பல பயன்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விவசாயிகளை வந்து டைரக்டா அந்த தனிப்பட்ட அடையாள எண்ணை வச்சு நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த திட்டம் வந்து இது வரைக்கும் வந்து ஆஃபீஸர்ஸ் அக்ரி ஆஃபீஸரோட அஃபீஷியல் லாகின்ல மட்டும்தான் பண்ண முடிஞ்சது. பட் இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா டைரக்டா வந்து CSC login மூலியமா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃபா வந்து ஓப்பன் போர்ட்டல்ல ஃபார்மருக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இன்னும் வந்து லாகின் அவங்க வந்து கொடுக்கல. இப்போ ரெண்டாவது அப்டேட்டா நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா CSC யாரெல்லாம் வந்து காமன் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கீங்களோ அவங்க டைரக்டா லாகின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சர்க்குலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டோடைய இ கவர்னன்ஸ் ஏஜென்சி ஹெட் வந்து நம்மளுக்கு வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இது எங்க இருந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர், அதாவது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து IAS முருகேசன்கிறவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சர்க்குலர் மாதிரி வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, இந்த ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க டேரக்டா வந்து ஃபார்மருக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல லாகின் வித் சிஎஸ்சிங்கிற இந்த லிங்க் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா டேரக்டா உங்களுக்கு CSC ID கூட கனெக்ட் பண்ணணுமான்னு கேட்கும். நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஏற்கனவே CSC ID வந்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லாகின் பண்ணீங்க அப்படின்னா டேரக்டா இந்த பேஜுக்குள்ள வந்துருவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஆதார் அத்தன்டிகேஷன் அப்படிங்கிற இடத்துல ஃபார்மருடைய ஆதார் கார்டு தான் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரெடி பண்ணணும். அதனால வந்து ஃபார்மருடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க வந்து ரெடி பண்ணி வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ஃபார்மர் கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிற பார்க்கும்போது விவசாயியோடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பட்டாச்சிட்டா காப்பி, அவங்களுடைய ஆதார்ல லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், ஏன்னா ஓடிபி வரும். இதை வச்சு தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ள வந்து போக முடியும். ஓடிபி அவங்க கிட்ட இல்லாம இருக்கக்கூடிய பட்சத்துல பயோமெட்ரிக் வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா டேரக்டா லாகின் பண்ணி உள்ள வந்து என்ட்ரி ஆகலாம். ஓடிபி ஒன்ஸ் வந்து என்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல ஆதார் ஓடிபி வந்து வெரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் டீடைல் அப்படிங்கிற இடத்துல ஃபார்மர் விவசாயியோடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்கணும். உங்க நம்பர் வந்து கொடுத்துறாதீங்க, சரிங்களா? விவசாயியோடைய நம்பர் இந்த இடத்துல கொடுத்துட்டு அதையுமே நீங்க வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி வந்து கம்பல்சரியா கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஒன்ஸ் வந்து மொபைல் நம்பரையும் நீங்க வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிரீன் கலர்ல வந்து டிக் வந்துரும். அதுக்கப்புறம் ஃபார்மரோடைய டீடைல் அப்படிங்கிற இடத்துல நீங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆதார் கார்டுல வந்து எப்படி வந்து நேம் டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த இடத்துல கேப்சர் ஆகி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபார்மரோட நேம் இன் லோக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிற இடத்துல தமிழ்ல நீங்க வந்து லாங்குவேஜ் வந்து டைப் பண்ணிக்கோங்க ஃபார்மருடைய நேமை. ஸோ அவங்களுடைய கேஸ்ட், அவங்களுடைய கம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து ஓபிசியா இல்லை எஸ்சியா எஸ்டியான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில தான் வருவாங்க. அதனால ஓபிசிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த இடத்துல இருக்கும். அவங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கும். ஐடென்டிஃபை டைப் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட அப்பா பேர் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சன் ஆஃப் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரெசிடென்டல் டீடைல் அப்படிங்கிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கிலீஷ்ல இருக்கும், அதை அப்படியே பார்த்து நீங்க வந்து தமிழ்ல வந்து டைப் பண்ற மாதிரி இருக்கும். டைப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல வில்லேஜ் நேம் கேட்டிருப்பாங்க. வில்லேஜ் நேம் ஒன்ஸ் வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு inside the latest residential detail அப்படிங்கிறதையும் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல டிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து டிக் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்க எடுத்து விட்டு லேண்டோடைய ஓனர் டீடைல் அப்படிங்கிற இடத்துல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த அப்ளை பண்ண போற அந்த அப்ளிகண்ட் வந்து ஓனரா இல்லை வந்து டேனண்டா இல்லை வந்து லேண்ட்லெஸ்ஸா இல்லை வந்து ஃபாரஸ்ட் டிவென்ஸ்ன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. நீங்க அதை அந்த ஆப்ஷனை கரெக்டாக வந்து கொடுக்கணும். ஓனர்னா ஓனர்னு கொடுங்க. இல்லை டேனண்ட் அப்படின்னா அவங்க வந்து குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க அந்த வயலை, அதை அவங்க அந்த ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். இல்லை ஓனர் கம் டேனண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனாலும் நீங்கள் வந்து அப்பா பேர்ல இருக்கு இல்லை தாத்தா பேர்ல இருக்கு, அது வந்து எங்கள் பேருக்கு வந்து நாங்கள் இப்போதைக்கு வந்து லேண்டை வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஆப்ஷன் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய லேண்டை ஒன் பை ஒன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. ஸோ ஒன் பை ஒன்னா நீங்கள் லேண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெவன்யூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டிக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஃபார்மருடைய கன்சென்ட் அப்படிங்கிற இந்த பாக்ஸையும் நீங்கள் வந்து டிக் பண்ணணும். டிக் பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனையுமே வந்து நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் டிக் பண்ணிட்டு இந்த இடத்துல செல்ஃப் டிக்ளரேஷன், அதாவது ஆப்ரேட்டரோட டிக்ளரேஷன், CSC VLA இருக்கீங்க இல்லையா, நீங்க கலெக்ட் பண்ணது எல்லாமே வந்து கரெக்டாக உண்மைத்தன்மைக்கு உட்பட்டு தான் நான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க சப்மிட்னு. அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சப்மிட்ங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சப்மிட் ஆயிரும். இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஃபார்மருடைய அந்த அக்ரி கார்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்க வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் உங்களுக்கு அமௌண்ட் CSC வாலெட்ல இருந்து கட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் கட் ஆகாது.
0 rupees ஃப்ரீயாவே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நீங்க வந்து பதிவு பண்ணி கொடுக்கலாம். பட் பதிவு கட்டணமா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் நீங்க வந்து அது உங்க நியர்பைல வந்து எவ்வளவு வாங்குறாங்கிறத பார்த்துட்டு ஒரு 50 ருபீஸோ இல்லை ஒரு 100 ருபீஸோ நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா CSC method, அதாவது டிஜிட்டல் சேவா போர்ட்டல் மூலியமா இந்த புதுசா அக்ரி ஸ்டாக் அப்படிங்கிற இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்றதுக்கு உண்டான ப்ரொசீஜர் வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர் தான். சரிங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை பத்தி பிரீஃபா வீடியோ வேணாலும் சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ வந்து போஸ்ட் பண்றோம். ஸோ இது இப்போதைக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.